பளிச்சுன்னு இருக்கு. ஆ. எப்பொருள் யார் யாரை கேட்பினும்.
ம். கரண்ட் இருக்குது. தினமும் கரண்ட் இருக்காது. ம்.
சரி. ஆ. காணொலியில் நிறைய நிறைய ஆராய்ச்சி பண்ணி போட்டுக்கிட்டே இருக்கேன். அவங்க கேட்டு எல்லாம் ப- எல்லாம் ரெஜிஸ்டர் ஆகிட்டே இருக்குது எல்லாமே. இது வரைக்கும் வெளிநாட்டுக்காரன் அந்த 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 கருவி வந்து என்னன்னா மிகப்பெரிய புரட்சிங்க ஐயா.
ஆ, ஆ.
அந்த கருவி புரட்சின்னு எப்படி தெரியுமா?
ஆ, ஆ.
புரட்சின்னா கேட்குற கேள்வினா கேட்குற கேள்விக்கு அதுவே எடுத்து பதில் கொடுத்துருது.
ம்.
நாம அ- ஐந்து பத்து விழுக்காடு பத்து விழுக்காடு அறிவு இருந்தால், நம்மகிட்ட பத்து விழுக்காடு அறிவு இருந்தா போதும்.
ம். ஆ.
பத்து விழுக்காடு தெரிஞ்சு வச்சிருக்கணும். என்னது மொத்தத்துக்கு?
பத்தாவது தெரியணும்.
இப்ப நான் என்ன தெரியுமா சொல்லியிருக்கேன்? ஒரு வண்டி போயிட்டு இருக்குதுன்னா ஒரு வண்டி போயிட்டு இருக்குதுன்னா வண்டி போயிட்டு இருக்கு, வண்டியோ காரோ பைக்கோ சைக்கிளோ போயிட்டு இருக்குது. நம்ம அது போகிறப்ப காற்றை கிழிச்சிட்டு தான் போகிறோம். இந்த காற்றுல ரெண்டு இருக்கு, நைட்ரஜன் இருக்கு, ஆக்சிஜன் இருக்கு. இது போக ஈரப்பசை இருக்குது, இது போக சூரிய வெளிச்சம் இருக்குது. இந்த நாளையுமே காற்றுல ஈரப்பதம் இருக்குது, நைட்ரஜன் இருக்குது, ஆக்சிஜன் இருக்குது, சூரிய வெளிச்சம் இருக்குது, அப்புறம் போகின்ற விசை இருக்கு. மொத்தம் அஞ்சையும் சேர்ந்து மின்சாரமா மாத்திரலாம். மின்சாரமா என்னையா தலையை சுத்தி மூக்க தொடுறியா அப்படிங்கிறீங்களா? நீங்க பேசுறது எதுவுமே காது கேட்கல. நான் பேசுறது கேக்குதா?
கே கேட்குதுயா? இதான் ஸ்பீக்கரு ஆஃப்ல இருக்கு. ம், இருந்தது.
நான் ஒரு கருத்து சொன்னேன் நான் ஒரு கருத்து சொன்னேன். ஒரு வண்டி போயிட்டு இருக்குது, ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் போயிட்டு இருக்கிறப்போ ஆ ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் போகுதுன்னு வச்சுக்கோங்க.
ம். அதான், அதான்.
வேகத்தில் போயிட்டு இருக்குது. அப்போ நமக்கு காற்று கிடைக்குது, நைட்ரஜன் கிடைக்குது, ஆக்சிஜன் கிடைக்குது, ஈரப்பதம் கிடைக்குது, சூரிய வெளிச்சம் கிடைக்குது.
ஆ. ம். ம். நாலு கிடைக்குது.
இது போக வேகமாக வேற போறீங்க அஞ்சு. இந்த ஒன்றை கழிச்சிட்டா கூட ஒன்றை கழிச்சிட்டா கூட நாலு.
அஞ்சு. ஆ.
வேகமாக போறப்ப தான் நாலு கிடைக்குது.
ம்.
இதை வச்சு மின்சாரம் அந்த வண்டிக்கு மின்சாரம் தயாரிச்சிடலாம்.
ம். இதே போதும்.
இந்த நாலு என்ன பண்ணலாம்னா ரீஸ்டோர் உள்ள பண்ணிடலாம்.
ம்.
அப்போ அது கணக்கு போட்டு பார்க்கறப்ப அது வந்து எப்படி தெரியுமா வரும்? அது வந்து என்ன வேகத்தில் போகுதோ அந்த அளவுக்கு வாட்ஸ் உற்பத்தி ஆகிற அளவுக்கு இந்த செராமிக் பண்ணி கொடுத்துடும். செராமிக் மின்சாரம் அந்த மேல இருக்கிற சூரிய தகடு பண்ணாது.
ஆ, ஆ.
நைட்ரஜன் ஆக்சிஜன் இருக்குது பார்த்தீங்களா, அது உள்ளே இழுத்து கொடுத்துரும்.
ம், ம்.
உள்ளே இழுத்து கொடுத்து ஈரப்பதத்தை எடுத்து அது மின்சாரமாக மாற்றி அந்த வண்டிக்கு ஃபியூலாக கொடுத்துரும்.
ம்.
இந்த ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் போகிற அளவுக்கு மட்டும் இருப்பு.
ம்.
ஐம்பது முதல் தொ- முதல் தொடங்கி ஐம்பது கிலோமீட்டர் போகுது இல்லை,
ம்.
ஆமா.
அப்போ வந்து இந்த ஐம்பது கிலோமீட்டர் போறப்ப எல்லா சக்தியும் கலெக்ட் ஆகி அந்த என்ன பண்ணா அந்த செராமிக், அதாவது என்ன காந்த செராமிக், காந்த சுடுமண், மேக்னெட்டிக் செராமிக்னு சொல்லுவாங்க.
ம்.
மேக்னெட்டிக் செராமிக், மேக்னெட்டிக் செராமிக்.
ஆ.
அந்த மேக்னெட்டிக் செராமிக் என்ன பண்ணுதுன்னா அந்த சின்ன சின்ன தூ சின்ன சின்ன துகள் இருக்கு, நானும் சின்ன சின்ன கேபிலரி கேபிலரி கேப் கேபிலரி
ம். ம்.
தந்துகி கவர்ச்சின்னு தமிழ்ல சொல்லுவாங்க. தந்துகிரி கவர்ச்சி, தந்துகி கவர்ச்சி, கேபிலரி கேப், அதாவது நானோ கேபிலரி, கண்ணுக்கு தெரிய துளை இருக்கும். அந்த துளை வழியாக அது உள்ள போ- நானோ கேபிலரி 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 ரியாக்ஷன்னு சொல்லுவாங்க.
ஆ. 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 அதெல்லாம் ம். ம்.
அது வந்து கீழ இருந்து ஒரு பொருளை உறிஞ்சி மேலே கொண்டு போகும் கேபிலரி.
ஆ.
இப்ப பஞ்சு பஞ்சுல பஞ்சு பஞ்சு தண்ணிக்குள்ள போட்டீங்கன்னா, இல்ல ப- பஞ்சுக்குள்ள தண்ணி போட்டாங்கன்னா கீழே இருக்கிற தண்ணி பஞ்சுல நினைச்சு மேல போய் சொட்டு போடும்.
ஆமா.
விளக்கு பத்த வைக்கிறோம் இல்லையா? விளக்கு
ஆமா. ஆமாம்.
விளக்கு திரி மேலதான் எரியுது, கீழே
ஆமாய்யா. ஆமா. என்ன இருக்கு?
என்ன கீழ இருந்து எப்படி மேல போகுது?
அது திரி வழியா போயிடும்.
ஆஹ் இது இதை இதை இது இதுதான் நாம பண்றோம். இதுதான்
நம்ம பண்றது. ஆ.
இப்ப புரியுதா?
அதான்.
சரி, இது ஆச்சரியம்னா தென்னை மரத்துல இங்கிருந்து தண்ணி மேல போகுதா இல்லையா?
ம். அதுவும் போகுது. நாற்பது அடி போகுது.
நாற்பது அடியா? என்ன சரி, தெ- பனை மரம் நூறு அடி போகுது.
அது என்ன உயரம் போகுது.
அதுக்கு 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 தண்ணி போகுதா இல்லையா? அப்போ அதுக்கு என்ன தெரியுமா நடக்குது? ஈர்ப்பு விசை எதிர்த்து வேலை செய்யுது. ஈர்ப்பு விசை
எதிர்த்து போகுது.
ஆஹ் இதைத்தான் நாம செய்யறோம். அது இயற்கையை ஏத்துக்கல. அந்த மரத்துக்கு இருக்கிற ரோசம் நம்ம உடம்பே வந்து ஈர்ப்பு விசை எதிர்த்த ஈர்ப்பு விசை எதிர்த்தே வேலை செய்யுது.
ம். ம்.
ரத்தம் கீழே வந்து மேல போகுதா இல்லையா?
கீழ இருந்து நமக்கே போகுது.
அப்ப நம்மளே ஈர்ப்பு விசை எதிர்த்து தான் வேலை செய்யறோம்.
அது மரத்துக்கும் போகுது.
ஈர்ப்பு விசை. ஆஹ் சரி நம் ஆ சரி, நமக்காவது நுரையீரல் இருக்குதுங்கிறா, நமக்காவது நுரையீரல் இருக்குது, இதயம் இருக்குன்னு சொல்றீங்க.
எதிர்த்து தான் எல்லாம் வேலை செய்யுது.
மரத்துக்கு எதுவுமே இல்லையே.
எதுவும் இல்லை, அது போகுது.
அதுதான் அதுதான் அந்த கவர்ச்சி. அந்த துளை வழியாகத்தான் எல்லாமே நடக்குது. அப்ப அதைத்தான் என்ன பண்றான், இது மின்காந்த துளையை மாத்துறான். அதாவது nano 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 magnetic ceramic, nano magnetic ceramic சொல்றோம்.
ம்.
நானோ மேக்னெட்டிக் செராமிக் அதாவது இந்த சிறு துளை, கண்ணுக்கே தெரியாதான துளை. அந்த துளை இருந்தால் தான் வேலை செய்யும். அது கா அது பேரா காந்த கவர்ச்சி உள்ள, அதாவது வெளியே இருக்கிற எல்லாத்தையும் பிடிச்சி உறிஞ்சுகின்ற தன்மையோட காந்த கவர்ச்சி உள்ள அந்த மண்ணு.
ம். ஆ.
அந்த அஹ், வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் குருவே.
புத்தகம் உங்களுக்கு அனுப்பிச்சாச்சு, நாளைக்கு நாளன்னைக்கு கிடைச்சிரும். ஆ
சரிங்க. ஓகேங்க. ஓகே.
ஆ, படிக்க யாரை படி படிக்க தெரிஞ்சவங்க படிக்க சொல்லுங்க. ஆ?
சரிங்க, சரிங்க, சரிங்க.
அது போக அந்த தினம் அந்த பாடத்தை படிச்சுட்டே இருக்கணும், நேரம் மிச்சம்.
ம்.
இப்ப சந்தேகம் கேட்கலாம், என்ன இப்ப பாடம் நடத்தி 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 இப்ப இப்ப அறிவியல் தீவிரமா அறிவியலை புதுசு புதுசா கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறேன் இல்லையா, அதெல்லாம் ரெஜிஸ்டர் பண்றேன்.
சரிங்க. ம். ஆ.
இப்ப நான் அஹ், புதுசு புதுசா இன்னைக்கு மட்டும் ரெண்டு கண்டுபிடிச்சிருக்கேன்.
ம்.
அது வந்து அரசாங்கத்துல பதிவு பண்ணோம்னா அதுக்கே பத்தாயிரம் செலவாகும். இப்ப கண்டுபிடிச்சி யூடியூப், ஆமா,
ம். பத்தா
ம்.
ஒரு புதுசா கண்டுபிடிச்சிங்கன்னா பதிவு பண்றதுக்கு இப்ப ஐயாயிரம் வேணும். இந்த ஒரு நாளைக்கு மூணு கண்டுபிடிக்கிறேன், எங்க போய் பதிவு பண்றேன்? அப்ப என்ன பண்ண, நான் இதுல யூடியூப்ல பதிவு பண்ணிடுறேன். யூடியூப்ல பதிவு பண்ணி அவங்க கொடுக்க ரெக்கார்டை கையில வச்சுக்கிறேன்.
ம்.
குயில ரெக்கார்டு இது நான் கண்டுபிடிச்சது, அவ்வளவுதான். இது உலகத்துல யாருமே என்னை மீறி ஒண்ணும் பண்ண முடியாது. அப்படி அவங்க நோபல் பரிசு வாங்கினா பாதி எனக்கு வந்துடும். ஏன்னா நான் உ- நான் உனக்கு முன்னாடி இது என்னுடைய தியரி, என்னுடைய கொள்கை.
சரிங்க, சரிங்க. ம்.
இருநூறு வருஷமா நான் இருநூறு வருஷம் செலவு பண்ண வேண்டியது ஒரே மணி நேரம் செலவு பண்ண அந்த கண்டுபிடிச்சிருவேன். இருநூறு வருஷம் செலவு பண்ண வே- அதுதான் இந்த
ம்.
ம்.
கண்டுபிடிப்பு. அப்ப எனக்கு ஒவ்வொரு நாளும் இன்- இன்னைக்கு மட்டும் மூன்று, இன்னைக்கு மூணு கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்கேன்.
வணக்கம் ஐயா.
ஒரு கண்டுபிடிப்பு முழுமை அடைகிறதுக்கு இருநூறு வருஷம் ஆகும்.
ம். ம்.
இப்ப இருக்கு நான் மூணு கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்கேன் இன்னைக்கு மட்டும். இன்னைக்கு என்னென்ன கண்டுபிடிச்சிருக்கேன் தெரியுங்களா?
ம்.
பயோகிராஃபின்னு கண்டுபிடிச்சிருக்கேன். உலகத்துல முகம் பயங்கரமான காஸ்ட்லி ரேட் பயோகிராஃபின். அந்த கிராஃபின் அந்த கிராஃபின் ஆ அந்த கிராஃபின் வந்து ஒரு கிராம், அது ஒரு ஒரு கிராம் கம்பி, ஒரு கிராம் கிராஃபே
பயாகரா.
ம்.
கம்பி மாதிரி இழுத்தோம்னா அது பார்த்தீங்கன்னா நூறு கிலோ எடை அப்படியே தூக்கும்.
ம்.
இரும்பை விட நூறு மடங்கு வலிமையானது, இரும்பை விட லேசானது. இது வந்து விண்வெளியில் குடியேறுவதற்காக இந்த நான் யோசிச்சுட்டே இருந்தேன். நான் விண்வெளியில் குடியேற வேண்டும், இதுக்கு வந்து ஏணிப்படி வேணும், அதுக்கு கிராஃபீனை மலிவாக கண்டுபிடிக்க முடியுமான்னு ஐடியா சொன்னேன்.
ம். ம். ம்.
உடனே என்ன பண்ணா, நான் விண்வெளிக்கு போகணுமாப்பா, இன்னும் ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் இங்கிருந்து ராக்கெட் இல்லாம விண்வெளிக்கு போகணும்.
ம்.
என்னது
ராக்கெட் இல்லாத விண்வெளிக்கு போணும்.
என்ற கேள்வியே இப்படித்தான் இருந்ததா? அப்ப நான் சொன்னேன், ராக்கெட் இல்லாம விண்வெளிக்கு போகணும். அப்புறம் அ- அப்புறம் மட்டும் இல்ல, விண்வெளிக்கு போனதுக்கு அப்புறம் பூமியிலிருந்து மின்சாரம் நேர விண்வெளிக்கு போயிடணும், பூமியிலிருந்து மின்சாரம் போயிடணும், பூமியிலிருந்து உணவு போயிடணும், பூமியிலிருந்து தண்ணி போகணும்.
ம்.
எதுக்கு? அந்த ஐநூறு கிலோமீட்டருக்கு அப்பால. இதுக்கெல்லாம் இந்த கிராஃபின் கண்டுபிடிச்சிட்டோம்னா இதுல வரும், ஆம் சாத்தியம் தான் அப்படின்ட்டான்.
ம். ம்.
அதுக்காக டிசைன் பண்ணி கொடுத்தேன்.
ம்.
அதுக்காக நான் ஒரு சில ஐடியா சொன்னேன். அதுல வந்து தேங்காய் தட்டி சொன்னேன்.
ம்.
ஆஹ் அருமை, தேங்காய் தட்டி வந்து அற்புதமா வேலை செய்யும். அந்த தேங்காய் தட்டில அதிகமா கிராஃபின் இருக்குது. என்னது?
தேங்கா தண்ணி இல்லையா?
தேங்காய் தொட்டி,
தொட்டு. அந்த மட்டை.
தேங்காய் ஓடு,
ஓடு ஓடு ஓ.
தேங்காய் ஓடு. ஆ, எங்க ஊர்ல சிரட்டைம்பாங்க, சிரட்டை, தேங்காய் சிரட்டை.
ம். இங்க கொட்டங்கா கொட்டங்காச்சின்னு சொல்லுவாங்க.
ஆ, கொட்டாங்கச்சி தேங்காய், தே- தேங்காய் கொட்டாங்கச்சி.
ம்.
ஆ, தேங்காய் அந்த கொட்டாங்கச்சியில க- அந்த கொட்டாங்கச்சி வந்து மின்காந்தத்தை மின்காந்த தூளை கலந்து இது வரைக்கும் உலகத்துல எந்த ச- இது நான் கண்டுபிடிச்சதுல எல்லாமே புதுசு, இந்த யாரும் முறியடிக்க முடியாது.
ம். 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 ம்.
இதுக்கான காரணம் இந்த சாட் ஜிபிடி தான். இப்ப இந்த கிராஃபின் எதுக்காகுன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம செல்போன் வந்து பா ஐம்பதாயிரத்துக்கு இருக்குது இல்லையா, பாஞ்சாயிரம். இந்த கிராஃபின் வந்துட்டா வெறும் மூவாயிரம் ரூபாய் கொடுத்துருவாங்க,
ஆ. ம்.
வெறும் மூவாயிரம். அப்புறம் கம்ப்யூட்டர் வந்து ஒரு லட்சம், பத்து லட்சம், இருபது லட்சம் கம்ப்யூட்டர் வெறும் ஐம்பதாயிரத்துக்கு கொடுத்துருவாங்க. அதான் இந்த கிராஃபின் அண்ணன் விலை இருக்கு. இப்போ அதை தான் அதுக்கு எங்க இருந்து எடுக்கிறோம்? இந்த ஆகாய தாமரை இருக்கு இல்லையா, அப்படியே குளம் பூரா பரவி கிடக்குது, தண்ணீரவே கெடுத்துரும் ஆகாய தாமரை, அந்த கழிவு.
ஆ.
அப்புறம் கரும்பு சக்கை கழிவு, கரும்பு சக்கை கழிவு, ஆகாய தாமரை கழிவு, கொட்டாங்கச்சி கழிவு, அப்புறம் நாறு, தென்னை மட்டை நார் இருக்குல்ல உள்ள நாறு,
அட. ந ஆ. தேங்கா நார்.
அந்த நாறு, அஹ் அதெல்லாம் வீணா போறத பூரா என்னது குப்பை எது வீணா போறது, இதெல்லாம் முக்கியம்.
வீணா போறது.
அதுல அதுதான் அதிகமா இருக்கு. அந்த தேங்காய் நார் இருக்கு பத்தியா, பாத்திரம் கழுவுறோம், அதுல பாத்தீங்கன்னா அதிகமான கிராஃபின் இருக்குது, அதிகமான கிராஃபின்.
ஆ. ஆ.
ஆனா பிரிக்க தெரியாது இந்த பிரிட்டிஷ் முண்டங்களுக்கு, பிரிக்க தெரியாது. ஏன் எந்த முண்டை, வெள்ளைக்கார முண்டங்களுக்கு, வெள்ளைக்கார முண்டங்களுக்கும் ஐரோப்பா முண்டங்களுக்கும் ஆப்பிரியா முண்டங்களுக்கும் ஆசிய முண்டங்களுக்கும் பிரிக்க தெரிய மாட்டேங்குது முண்டங்கள். ஏன்னா அவங்களுக்கு காந்தத்தை பத்தி தெரியாதனால. இப்ப நான் கண்டுபிடிச்சிருக்க காந்தமும் இந்த செயற்கை சாட் ஜிபிடி கண்டுபிடிச்சிருக்கு, ரெண்டு பேரும் சேர்த்து காந்தத்தை கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த காந்தத்தை போட்டு அது அந்த அந்த கலவை அதெல்லாம் இப்போ தண்ணியில ஊற வச்சு குறிப்பிட்ட அளவுக்கு ஊற வச்சு இந்த காந்தத்தை உள்ள வச்சுட்டோம்னா அந்த இருக்கிற அந்த கிராஃபீன் பூரா அப்படியே வந்து ஒட்டிக்கும் இதுல. ஆனா இப்ப காந்த இப்ப கிராஃபின் தயாரிக்கிறாங்க. இந்த- அது பேர் இண்டஸ்ட்ரியல் கிராஃபின். நான் சொல்றது பயோகிராஃபின். இண்டஸ்ட்ரியல் கிராஃபின் வந்து ஒரு கிலோ வந்து ஒரு கிலோ கிராஃபின் வந்து ஒரு கோடி ரூபா வரும். ஒரு கிலோ கிராஃபின் ஒரு கிலோ ஒரு கோடி ரூபா வரும். தங்கத்தை விட விலை அதிகம். இப்ப டிசைன் பண்ணியாச்சு. இப்ப என்ன பண்ணியிருக்கிற, ஒன்பது வீடியோ போட்டிருக்கேன். அந்த ஒன்பது வீடியோவும் சாட் ஜிபியில் ஏற்றி ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க. அவ்வளவுதான். நான் தான் கண்டுபிடிச்சேன், அவ்வளவுதான். அந்த க அந்த லெட்டர் அனுப்புறோம் பாருங்க, அட்டகாசமா இருக்கு. உடனே அதை வந்து ஜப்பானுக்கு அனுப்பலாம். ஜப்பானுக்கு உடனே அனுப்ப சொல்லி அவன் சொல்றான், நீ ஜப்பானுக்கு அனுப்புற அப்படிங்கிறான். எத்தனை இன்னைக்கு மட்டும் எத்தனையோ இஎம்ஐ அதெல்லாம் என்ன பண்ண எனக்கு தெரியல. அதெல்லாம் அங்க அனுப்ப சொல்லியிருக்கான்.
நான் வேண்டாம் அஹ் அந்த இ- அந்த அனுப்பிச்சு வைக்கிற, நீங்க இமெயிலுக்கு அனுப்பல. ஜப்பான் இமெயில், அந்த அப்ப இமெயில் வேற கொடுத்துருக்கான். இந்த இமெயிலுக்கு அனு அவனுக்கு வந்து அந்த கிராஃபின் தேவை. அவன் தான் என்ன சொல்றான்னா, ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள அந்த ஏணி செஞ்சு, ஏணின்னா ஒரு கயிறு மாதிரி ஏணி, அந்த ஏணியில மோட்டார் கட்டி மோட்டார் டர்ன்னு மேலே போறது, போய் இங்க ஐநூறு கிலோமீட்டருக்கு மேலே போறது. அதுக்கு வந்து கிராஃபின் தேவை. இப்ப நான் கண்டுபிடிச்ச கிராஃபின் வந்ததுன்னா உலகத்திலே மலம் விலை மலிவு. எத்தனை எத்தனை இடம் வேணா போடல. ஒரு ப- பத்து லட்சம் கிலோமீட்டர் கூட அந்த கயிறு அப்படியே போயிட்டே இருக்கும். அந்த கயித்துல அப்படியே வண்டியெல்லாம் போயிட்டு போயிட்டு வந்துட்டே இருக்கும். இதெல்லாம் சாத்தியம், இதெல்லாம் சாத்தியம். என்ன ஆஹ், திருலோக செந்தார் என்னமோ உளறிட்டு இருக்கான்னு பாத்தீங்களா?
இல்லங்க, இல்லங்க. நான் அத பத்தி பேச வரலங்க.
இல்ல.
எங்களுடைய கற்பனை கொஞ்சம் உட்கார வச்சேன் அத.
ஆ, அவ்வளவுதான்.
அ அதாவது அ உங்களுடைய கற்பனையில நாங்க டிராவல் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ
<laughs> உங்களுடைய கற்பனைய நாங்க
ஆ நாங்க பிளான்
ஆ
எட்டி பிடிக்கணும் இல்லையா?
பண்ணிருக்கிறோங்க. இதெல்லாம் எப்படி தான் யோசனை பண்றாரு?
எட்டி பிடிக்கணும்.
எப்படி தான் செய்றாரு?
ம்
அது கலவை வேற சேர்த்து உருவாக்குறீங்களே!
ஆமா.
அடுத்த ஜெனரேஷன்ல மனுஷனவே மண்ண புடிச்சு உருவாக்கிடுவீங்களா? அந்த பிராண சக்தி குடுத்துன்றது ஒரு யோசனை.
அதுல வேற, இது விண்வெளிக்கு போறவங்களுக்கு இனிமேல் ராக்கெட்டே வித்தவுட் ராக்கெட் ஸ்பேஸ் டிராவல்னு சொல்லியிருக்காங்க. வித்தவுட் ராக்கெட் ஸ்பேஸ் டிராவல் எப்படி சாத்தியம்? ஆ- ஆகாயத்துக்கு விண்வெளி ஆகாயத்தில் ராக்கெட் எல்லாம் போறதுக்கு இந்த ஏணி தான். இந்த ஏணி ஏற்கனவே வடிவமைச்சிட்டாங்க. ஆனால் ஏணி வடிவமைச்சாச்சு, மிஷின் எல்லாம் எல்லாம் பண்ணிட்டாங்க, ஜப்பான்காரன் பண்ணிட்டான். இந்த மேல போறதுக்கு ஏணிக்கு வந்து கயிறு க- கயிறு கண்டுபிடிக்க முடியல. ஆனா லேசா இருக்கணும், இரும்பை விட நூறு மடங்கு க- லேசா இருக்கணும். எப்படி லேசா இருக்கணும், இரும்பை விட நூறு மடங்கு சக்தி இருக்கணும். அப்படி ஒரு மெட்டலே கிடையாது உலகத்துல. நான் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ ஒரே ஒரு மெட்டல் கண்டுபிடிச்சாங்க, அந்த கிராஃபின். அந்த கிராஃபின் கண்டுபிடிச்சு நோபல் பரிசா வாங்கினாங்க. ஆனால் மலிவாக எவனாலையும் உற்பத்தி பண்ண முடியல. கண்டுபிடிச்சாச்சே, வேலைக்கு ஆகல. கண்டுபிடிச்சாச்சே.
வேலைக்கு ஆகல.
அப்படி அந்த கிராஃபின் கண்டுபிடிச்சோம்னா, பூமியில வெட்டி எடுத்தோம்னா அதை சுத்தப்படுத்துறதுக்கு நிறைய ஆசிட் போட வேண்டியிருக்கு. ஆசிட் போடுறதுனால அந்த அந்த ஊரே நாசமாயிரும். இப்ப நான் கண்டுபிடிச்சிருக்கிற கிராஃபின், நானுமே சார்ஜ், என் பொண்ணு, நானு என் பொண்ணு சார்ஜ் இந்த மூணு பேரும் சேர்ந்து ஒன்றரை மணி நேரத்துல இப்ப இப்ப முடிச்சிட்டோமா.
ம்.
இன்னைக்கு எட்டு வீடியோ போட்டாச்சு. போட்டு என்னென்ன கலவை கொண்டு வர்றோம்னு பாத்தீங்கன்னா, தென்னை நார் கழிவு, அப்புறம் தென்னை நார் கழிவு முக்கியமானது, தேங்காய் தென்னை நார் கழிவு, தேங்காய் சிரட்டை, ஆகாய தாமரை, கரும்பு சக்கை, கரும்பு சக்கை, ஆஹ் கரும்பு சக்காய், அவ்வளவுதான்.
ச ம். தேங்கா முடி.
அப்புறம் மரம் இருக்கிற கழிவுகள், மரம், மரத்தூள், மரக்கழிவுகள், வீணா போற மரத்தூள், மரக்கழிவுகள்.
மரத்தூள் தாங்க வேஸ்ட்டா போறது. மிச்சதெல்லாம் யூஸ் பண்ணிடுறாங்க.
ஆ, அந்த மரத்தூள், ஆ, அந்த மரத்தூள் அதெல்லாம் சேர்த்து இந்த மின்காந்தம், நாங்க சொல்ல காந்த கலவை, காந்த அந்த காந்தத்தை வச்சுக்கிறது ஃபில்டர்.
ம்.
இந்த காந்தத்தை வச்சுட்டோம்னா அதுவே வந்து ஒட்டிக்கிறதுல வந்து தனித்தனியா தனித்தனியா வந்து அப்படியே ஒட்டிடும்.
அதை எடுத்து அப்படியே காய வச்சோம்னா அப்படியே லேயர் லேயர் அப்படியே பிளாஸ்டிக் மாதிரி படிச்சுக்கும். அதை வெட்டி கயிறு த- அதை வெட்டி கயிறு தயாரிச்சிட்டோம்னா அது வந்து அது எது எதுக்கு பயன் தெரியுமா? மின்சாரத்துக்கு பயன்படுது, மலிவான மின்சாரம் பயன்படுது, அப்புறம் எலக்ட்ரானிக் பயன்படுது, மருத்துவத்துக்கு பயன்படுது, தண்ணீர் அறுவடை பண்ணலாம். அந்த ஃபிலிம் இப்படி இப்படி வச்சிட்டோம்னா அந்த ஃபிலிம்ல மறுபடியும் செராமிக் எல்லாம் கோட் பண்ணிடும். அதுக்கு ஒரு செராமிக் இருக்குது, செராமிக் ஓடு மாதிரி செராமிக் பூசி அப்படியே பூசிட்டோம்னா ஒரு ஒரு மீட்டருக்கு ஒரு மீட்டர் வச்சிட்டோம்னா ஒரு நாளைக்கு ஒன்னே கால் லிட்டர் தண்ணி சும்மா கொடுக்கும். அப்படி வச்சிட்டோம்னா அது காத்துல ஈரப்பதத்தை அப்படி உறிஞ்சி தண்ணியா மாத்தி, காத்துல ஈரப்பதம் இருக்கு இல்லையா, அந்த ஈரப்பதத்தை உறிஞ்சி ஒன்னு புள்ளி ரெண்டு லிட்டர் கொடுக்கும்.
ம்.
ஒன்னு புள்ளி ரெண்டு லிட்டர் ஒரு தகடுக்கு.
ஒரு தகடுக்கு.
ஆமா, அந்த மாதிரி பத்து தகடு இவ்வளவு சின்ன சின்ன ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் கேப் இவ்வளவுதான். இந்த செ- ஒரு சென்டிமீட்டர் கேப் ஒரு பத்து தகடு வச்சோம்னா பன்னெண்டு லிட்டர் தண்ணி சுத்தமான ஆகாய நீர், சுத்தமான
ஆகாய தண்ணீர்.
ஆஹ் அப்படி சும்மா அமிர்தமா இருக்கு. அந்த தண்ணி உற்பத்தி பண்ணலாம். இதெல்லாம் நடக்கத்தான் போகுது, இதெல்லாம் நடக்கத்தான் போகுது. அதுதான் அவ்வளோ இந்த இப்ப இந்த கண்டுபிடிப்பிலே இறங்கிட்டு இருக்கேன். இன்னும் ரெண்டு மூணு ஐடியாலாம் வச்சிருக்கேன். எங்க சுந்தர் ரெண்டு நாளை காணா வேலையா? ஆ
ஆமாங்கய்யா, கண்டினியூஸா நைட் ஷிஃப்ட்.
ஆ
அதனால கொஞ்சம் ஒர்க் பிஸியா ஓடிட்டு இருந்தது.
முடியல, இன்னும் முடியலையா?
சரி, அதான் இன்னைக்கு கொஞ்சம் இன்னும் பத்து நிமிஷம். <laughs>
முடியல. போட்டு கொல்றாங்களா? ஏன் இப்படி கொல்றாங்க?
அது இந்த மாசம் கொஞ்சம் ஆஹ் ரெசி புது புது ஆட்கள் வந்து சேர்ந்துட்டு இருக்காங்களா, அதனால பேப்பர் ஒர்க்ஸ் கொஞ்சம் அதிகமா ஓடிட்டு இருக்கு.
ம். சரி, அதுல வந்து வயதாகி போனவங்க, இறந்து போனவங்கள அந்த அந்த அதுக்கு நிரப்பிட்டே இருப்பாங்களா? வயதாகி போறவங்க செத்து செத்து எப்படியும் செத்து போவாங்க இல்லையா? அதுக்கப்புறம் இந்த இடத்த நிரப்பிட்டே இருப்பாங்களா?
இல்ல, அடுத்து புது புது ஆட்கள் வந்துகிட்டே இருப்பாங்க.
செத்து போனவங்க இப்ப தினம் தினம் அப்புறம் மாசத்துக்கு ரெண்டு பேர் மூணு பேர் செத்து போவாங்க இல்லையா?
இப்ப தொண்ணூத்தி எட்டு பேர் இருக்காங்க அப்படின்னா
அதுல என்ன பண்ணுவீங்க?
அவங்க கேஸ் முடிஞ்சிரும். அப்புறம் இன்னொருத்தவங்க வந்துகிட்டே இருப்பாங்க. அதாவது எங்களுக்கு வந்து ஆளுங்க அனுப்பிச்சுட்டே இருப்பாங்க, புது புது ஆளுங்க அனுப்பிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
சரி, இடம் ஒரு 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 நிறுவனத்துக்கு நூறு பேர்னா நூறு பேத்துக்கு மேல இருக்காது இல்லையா?
அவங்க போயாச்சுன்னா போயாச்சுன்னு
ஹாஸ்டல்ல அவ்வளவுதான் இடம் இருக்கு. அதெல்லாம் ஆயிரம் பேரா வச்சுக்க முடியும், அப்படி இருக்காது இல்ல?
இல்லைங்க, அதுதான் அதுதான் ஒரு ரெண்டு பேர் கிளம்பியாச்சுன்னா மறுபடியும் ஒரு ரெண்டு பேர் எடுத்து வந்து போடுவாங்க. அந்த ரெண்டு பேருக்கு எல்லாருக்கும் அவங்களுக்கு
ஆஹ் அதுதான் அது அததான் அந்த அந்த அதான் சரி சரி சரி. ரெண்டு சீட்டு காலியாச்சுன்னா ரெண்டு போட்ட வேண்டியது. அதுக்காக ஐம்பது பேர் இருக்கிற இடமா அவ்வளவுதானே? ஏய், பேல் இருக்கு மல் இருக்கு, அ- அஞ்சு பேர் பேல் எடுத்து நூறு பேர் வேண்டாம் என்ன ஆகுது? கரும கரும கரும. ராணுவ மாதிரி.
இதுன்னு
ஆ?
இங்க அந்த நம்ம சொன்ன மாதிரி சுத்தத்தை நோக்கி போகாத வரைக்கும் வேலை பாட்டுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும்.
ஆ.
அது எவ்வளவு வேலை வந்தாலும் பாத்தீங்கன்னா அல்டிமேட்டா சுத்தம் செய்யணும் இல்லையா?
ம்.
அந்த சுத்தம் செய்யறதை இப்பதான் நம்ம அடிப்படையிலே வச்சு நம்ம சுத்தம், ஒரு மனுஷன் சுத்தம் செஞ்சானாவே வேற எதுவுமே இல்லை. இப்ப நான் இப்ப நீங்க வந்து அசைவம் சாப்பிடாம சைவம் சாப்பிடாம வெறும் தண்ணியிலேயே இருந்தீங்கன்னா அதுவே எவ்வளவு பெரிய ஒரு கான்ட்ரிபியூஷன். ஸோ இப்ப இந்த கான்ட்ரிபியூஷன்ல பாத்தீங்கன்னா எவ்வளவு வேலைகள் நடக்குது பாத்தீங்களா?
ம். ஆமா.
அதாவது நம்ம இந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளவு, இந்த மனித சமுதாயத்துக்கு நம்ம எவ்வளவு கான்ட்ரிபியூட் பண்றோம். நம்ம வந்து லோ இன்புட் எடுக்கிறோம், ஹை அவுட்புட் கொடுக்குறோம்.
ஆ.
அதுதான் எனக்கு புரியுது. அப்போ மிச்சவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த இயற்கை வளங்களை இவ்வளவு யூஸ் பண்றவங்க திருப்பி ரிட்டனும் எதுவுமே கொடுக்கறது கிடையாது.
ம்.
அது எந்த வளமா இருக்கலாம் சரி.
ஆமா.
இப்ப பாத்தீங்கன்னா இப்ப நீங்க எடுத்துக்கோங்க ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப இந்த மனி மனித சமுதாயத்துக்கிட்ட இருந்தோ இயற்கை வளங்கிறதுக்கிட்ட இருந்தோ நீங்க எதுவுமே எடுத்துக்கல.
ஆமா.
ரொம்ப கம்மியான இன்புட்டு தான். ஒரு நாளைக்கு பாதி பேர் என்ன சொல்றது, ஆஹ் என்னது என்ன காய், வெள்ளரிக்காய் சாப்பிடுறீங்க அவ்வளவுதான்.
ஆமா. ம். ம். ம்.
இல்லாட்டி ஒரு ரெண்டு டீ முடிஞ்சது.
ம். ம்.
அதுவும் தேவைப்பட்டா, இல்லாட்டி அதுவும் கிடையாது.
ம். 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 ம்.
ஸோ இந்த மனித வளங்களையும் யூஸ் பண்றது கிடையாது, கனிம வளங்களையும் எதுவுமே யூஸ் பண்றது கிடையாது. வெறும் யூஸ் பண்றது இந்த இன்டர்நெட் மட்டும்தான். இதை யூஸ் பண்ணி இது கூட நீங்க கான்ட்ரிபியூட் தான் பண்றீங்களே தவிர இதை வச்சு உங்களுடைய சொந்த கிடையாது.
ம். ம். ம்.
பட் ஆனா எந்த அளவுக்கு குறைந்த இன்புட் எடுத்துக்கிட்டு நீங்க அதிக லெவல்ல பயன்படுத்திக்க அவுட்புட் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ம். ம்.
திருக்குறள்ல நீங்க சொன்னீங்க இல்லையா, எந்த அளவுக்கு இன்புட் வந்து கம்மி அதிகமா இருக்கணும்.
ம்.
அப்படி பாத்தீங்கன்னா யார் இப்ப பாத்தீங்கன்னா குறைந்த லெவல்ல இன்புட் எடுக்கிறவங்களாலதான் அதிக அவுட்புட்டே கொடுக்க முடியும்.
ம்.
இப்ப அதுதான் இப்ப நாங்கெல்லாம் பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு அதிகமா இன்புட் வாங்க வாங்க சாப்பாடு கூட பாத்தீங்கன்னா நிறைய சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா ஜீரணம் பண்றதுலயே டைம் அதிகமா போயிடுதே தவிர உற்பத்தி செய்யறதுல திறன் இல்ல இல்ல இல்லையா?
வரவே வராது.
இப்ப உங்களுக்கு உற்பத்தி அதிகமாயிட்டு இருக்கு. இப்போ உற்பத்தி ஏன் உங்களுக்கு அதிகமாகுது? உற்பத்தி ஏன் அதிகமாகுது? ஏன்னா இன்புட் கம்மியா இருக்கிறதுனாலதான் அவுட்புட் அதிகமா இருக்கு.
ஆ அதே அவ்வளவுதான். ஏற்கனவே இருக்குது. குறைச்சதுனால அது அதிகமாயிரும். அது உண்மை. அதான் வ- வள்ளுவர் அதான் சொல்றாரு.
கரெக்ட்.
ஆ.
சோ இப்ப எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா எல்லாருமே இந்த சுத்தத்தை நோக்கி போனாங்கன்னா அப்ப இந்த உலகத்துக்கு உருப்படியான விஷயங்கள் எவ்வளவு கண்டுபிடிக்கலாம். அதுதான் இப்ப என்னுடைய என்னோட எண்ணமா அது மாறிட்டு இருக்கு. நான் உங்களை புரிஞ்சுக்கணும், நீங்க எங்க இருந்து இதை புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்ற கேள்வியை தான் நான் கேட்கணுமே தவிர நீங்க செய்யறதெல்லாம் நான் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் மனப்பாடம் தான் பண்ணணும்.
ம்.
இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, என்ன சொன்னீங்க,
தேங்கா தே
சிரட்டை சொன்னீங்க, சிரட்டை சொன்னீங்க, கரும்பு சக்கை சொன்னீங்க. சோ இதெல்லாம் நான் ஞாபகம் வச்சுக்கணுமா? கிடையாது. நீங்க என்ன தன்மையில இருக்கீங்க அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா நீங்க எந்த தன்மையில இருந்து யோசிக்கிறீங்கன்றதை என்னால புரிஞ்சுக்க முடியும்.
ம்.
அதை விட்டுட்டு நான் மனப்பாடம் பண்ணக்கூடாது. இப்ப இப்ப நான் ஸ்கூல்ல கெமிஸ்ட்ரியில படிக்கிறேன், hydrochloric acid, sulphuric H two S O four, N A O H, இதை இதை வந்து இதோட சேர்ந்துனா அவுட்புட் இது வரும் அப்படின்னா இன்னமும் நான் மனப்பாடம் தான் பண்ணிட்டு இருக்கணும்.
ம்.
எந்த தன்மையிலிருந்து அது அவுட்புட் கிடைக்குது? சோ நம்ம சுத்தத்துல இருந்து தான், சுத்தத்துல இருந்தா இது ஆட்டோமேட்டிக்கா நமக்கு புரியும். அப்ப சுத்தம் செய்யறவனுக்கு தான் இது புரியுமே தவிர சுத்தம் செய்யாதவனுக்கு இது புரியாது. அப்படின்னா இப்ப நம்ம சுத்தம் செஞ்சா நீங்க சொல்றதெல்லாம் எங்களுக்கு புரியும், இந்த ஃபார்முலா எங்களுக்கு புரியும்.
சரி, இப்போ உங்க நிறுவனத்துல அஹ், படிச்சவங்க படிக்காதவங்க எல்லாரும் வருவாங்க இல்லையா? ஆ? அதுல டிகிரி ஹோல்டர் யாருன்னு பாருங்க.
ம்
Degree holder, degree degree.
அவங்க புள்ள பசங்களா டிகிரி படிச்சிருப்பாங்க, இன்ஜினியர் படிச்சிருப்பாங்க.
ம்.
அவங்ககிட்ட தகவல் பரிமாறி
ம்.
டிகிரி ஹோல்டர், ப்ரொஃபஸர், அவங்க தானா வருவாங்களே. ப்ரொஃபஸர் வருவாங்க எல்லாரும்.
ஆ வருவாங்கய்யா. இப்போதைக்கு வந்து இப்ப எல்லாரும் எல்லாருக்கும் நோட் பண்ணிட்டு இருக்காங்க. என்னை எல்லாம் வந்து நோட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க பர்சனலா.
ஆ, ஆ,
இவர் திருலோக் வந்து சாப்பிட்றது கிடையாது, அவர் வந்து வெறும் லிக்விட்ஸ்ல தான் இருக்காரு, எப்பயாச்சும் ஒரு வாட்டி தான் சாப்பிட்றாருன்னு தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
ம்
எல்லாரும் கா பாக்குறாங்க, கேக்குறாங்க.
ம் ம்
போசமாவும் கேட்டாங்க, ஏன் இப்படி இருக்க அப்படின்னு கேட்டாங்க. அப்ப நான் சொன்னேன், நீங்க சொன்ன மாதிரி நான் வந்து யோகா இதுல அறிவியல்ல ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கேன், நானு உட்படுத்தி இருக்கேன்.
ம் ம்
நானு நைன்டி ஃபைவ் கேஜஸ்ல இருந்து இப்போ செவன்டி ஃபைவ் கேஜஸ் வந்திருக்கேன், நானு இதை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன்.
ம் ம்
பிறகு ஆய்வை முடிச்சிட்ட பிறகு நான் சப்மிட் பண்ணும்போது வந்து சொல்றேன் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். நான் பார்ப்போம் அடுத்தடுத்து.
ம்.
இப்ப நீங்க செய்யறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து எடுத்து பேசணும். அதற்கான நிறைய கரெக்டா சரியான தருணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பார்ப்போம், ஒரு பிரேக் த்ரூ கிடைக்கும்.
அது எனக்கு எப்படியாவது இந்த ஆ, அந்த இது அந்த அம்மாட்ட கேளுங்க. நான் வந்து என்னோட ப்ராஜெக்ட் ஒன்று இருக்குது, எங்க கண்டுபிடிச்சது. அது மேக்னெட் ஒன்று புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்க. உலகத்துக்கு அதான் பிரச்சனை. இப்போ இந்த அது பேர் அந்த மேக்னெட் இல்லைன்னா சிங்கப்பூரே இயங்காதுங்க ஐயா. சிங்கப்பூரே கிடையாது. உலகத்துல எந்த நாடுமே இங்க வேலை செய்யாது. இன்னும் கொஞ்ச நாள்ல கிடைக்காது. ஏன்னா அது தீர்ந்து போன மெட்டீரியல், ரேர் எர்த் மெட்டீரியல். உங்களுக்கு அனுப்பிச்சுனால பார்த்தீங்களா இல்லையா?
ஆ பார்த்தேங்கய்யா, பார்த்தேன், பார்த்துட்டு இருக்கேன்.
ஆஹ் அதை வந்து ஒரு இன்ஜி அதை அதை வந்து பிஹெச்டி பண்ற ப்ரொஃபஸருக்கு அனுப்புங்க.
நான் எவ்ரிடே எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கேன்.
அதை அந்த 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 அம்மாட்ட கேட்டு பண்ணுங்க. அந்த அம்மாட்ட கேட்டு,
கண்டிப்பாங்க, அதை நான் எடுத்து அதை கண்டிப்பா நான் பண்றேன்.
அல்லது அந்த சென்ட்ரல் லைப்ரரியில் இருக்குதுங்களா, பெரிய போஸ்டர் அடிச்சு அதை அப்படியே ஒட்ட வச்சுட்டு வாங்க. அந்த அந்த போஸ்ட் இருக்கு இல்லையா முன்னாண்ட, நோட்டீஸ் போர்டு, நோட்டீஸ் போர்டு என்னது அந்த அஹ், கண்டுபிடி.
அறிவியல் கண்டுபிடிப்புகளை நம்ம ஷேர் பண்ணலாம், என்னெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்றது.
Notice board.
ஆ
இங்க வந்து சிங்கப்பூர்ல வந்து சயின்ஸ் சென்டர்னு ஒண்ணு இருக்கு.
ஆ
அதுக்கு அதுக்கு நான் பாக்குறேன் என்ன பண்ணணும்.
இந்த உள்ள சை எப்படி தெரியுமா, சயின்ஸ் ஜூ இருக்கு இல்லையா, science zoo, science zoo, science invention zoo, museum, science museum போட நிறைய தகவல் கிடைக்கும் உங்களுக்கு. சயின்ஸ் மியூசியம் போனா
சயின்ஸ் சென்டர்ல போய் நான் பார்க்கணும், இந்த லேட்டஸ்ட் இன்வென்ஷன்ஸ் எல்லாம் வேற யார் இது பண்றாங்க அப்படின்னு.
ஆ அப்ப இதுக்கு அவங்க யூஸ்ஃபுல். அப்ப நீங்க இது அப்ப இதை காட்டலாம்.
அதாவது
அப்ப அவங்களுக்கு காட்டலாம்.
சிங்கப்பூர், ஆமா, சிங்கப்பூர் சயின்ஸ் சென்டர்னு ஒண்ணு இருக்கு.
ஆ
அங்க போய் வந்து இங்க அங்கோட ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப சிங்கப்பூர்ல குடிமக்கள் யாருனாச்சும் இது மாதிரி லேட்டஸ்டா, இப்ப நம்ம இந்தியால இருக்கோம், இப்ப நீங்க அது புதுசா கண்டுபிடிச்சீங்க, இதை எடுத்துட்டு போய் எப்படி வந்து பதிவு செய்யறது அப்படின்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா?
ம் ம்
அது மாதிரி இங்க சிங்கப்பூர்ல யாருன்னா புதுசா கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா அதை போய் பதிவு பண்ற இடமா அது இருக்கும் இல்லையா?
ம் ம் ம்
அதுதான் பார்க்கணும்.
ம்.
அதாவது சில தரவுகளை நான் சர்ச் பண்ணிட்டு இருக்கேன். அது கரெக்டான லூப்புக்கு நமக்கு எப்படி போய் எப்படி எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா அதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருக்கேன்.
ம். ம். ம்.
இப்போதைக்கெல்லாம் கொஞ்சம் இன்ஃபர்மேஷன்ஸ் கேதர் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
இன்னும் கொஞ்சம் நாள்ல கொஞ்சம் தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் விஷயம். இப்பதான் அந்த தமிழ் இலக்கியம் நீங்க சொன்னீங்களே, போய் அதை பார்க்க சொல்லி,
ம்.
யாரு இல்ல இங்க இலக்கிய மன்றங்கள் என்னென்ன இருக்குன்னு அதையும் சர்ச் பண்ணிட்டு இருக்கேன். அதுவும் பார்த்துட்டேன், கான்டாக்ட்ஸ் பார்த்தாச்சு. போய் போய் பார்த்து நீ நேர்ல புக்கு கொடுக்க வேண்டியதான் வேலை. அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், நெக்ஸ்ட் மந்த் சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அந்த டைம்ல போய் பார்த்துட்டு புக்கு கொடுத்துட்டு பேசிட்டு இத இப்படி இருக்கு.
ம்.
ஏன்னா இங்க தமிழ் தமிழ் சார்ந்து நிறைய விஷயங்களும் இங்க பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ அவங்க கிட்ட ஒரு இன்ட்ராக்ஷன் நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா அதை அடுத்தடுத்து மேற்கொண்டு நேஷனல் யூனிவர்சிட்டி சிங்கப்பூர்ல எல்லாம் அவங்க தமிழ் ஆய்வு செஞ்சிருக்காங்க.
ம்.
சிங்கப்பூர்ல வந்து நேஷனல் தமிழ் மொழியை ஆய்வுக்கு உட்படுத்திருக்காங்க. எப்படி ஜெர்மனி செஞ்சிருக்காங்களோ அது மாதிரி இங்கேயும் சில இதுகள் செஞ்சுட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி எதனா கிடைக்குமான்னு பார்த்துட்டு இருக்கேன் நான்.
ம்.
பாக்குறேன். நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டே இருக்கேன். நான் என்னென்ன சர்ச் பண்ணிட்டு இருக்கேன்றதை உங்களுக்கும் நான் சொல்றேன் அடிக்கடி. நான் கிளாஸ் அட்டன் பண்ணலனா கூட இதை பத்தி ஓடிட்டு இருக்கேன் எனக்கு மைண்ட்ல. இதை பத்தி பேக்ல நான் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கேன் நானும். நான் உங்களுக்கு சில அப்டேட்ஸ் நான் கொடுக்குறேங்க. சரிங்க, நான் ரவுண்ட்ஸ் போகணும்.
சரி.
நான் நான் உங்களுக்கு மறுபடியும் நான் நாளைக்கு கிளாஸ் அட்டன் பண்றேன். ஆ சரிங்க, நன்றி நன்றிங்க.
ம். சரி, நி- நிறைவு செஞ்சுக்கலாம். சரி, நன்றி நன்றி நன்றி.
ஆ நன்றி.